அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அதிகமாக வாக்கு வாங்கியிருக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதிமுக இருக்குல்ல, அதிமுகங்கிற கட்சி இன்றைக்கி செதஞ்சு கிடக்கு. அந்த கட்சி சிதறின வாக்கு தான் இன்றைக்கி பிஜேபிக்கும் நாம் தமிழருக்கும் அதிகமாக விழுந்திருக்கு. அதிமுக கிட்டத்தட்ட நாலு பிரிவாக சிதஞ்சு கிடக்கு ரொம்ப நாளாக. இப்போ தனியாக நின்னுமே அவங்களால நிறைய இடத்துல டெபாசிட்டே வாங்க முடியல அதிமுகவால். அதில் செதஞ்ச ஓட்டு தான் இன்றைக்கி நாம் தமிழருக்கும் பிஜேபிக்கும் விழுந்திருக்கு. இன்றைக்கி அந்த கட்சி செதஞ்சதால் அந்த இடத்துல பிஜேபி இருக்குது. அதான் பிஜேபியோட வளர்ச்சி. நாம் தமிழருக்கு ஓட்டு விழுந்தா அதனால தான். புரியுதா? இது பெரிய நாம் தமிழருக்கு வளர்ச்சி கிடையாது. நாம் தமிழர் கட்சி வளருனா கட்சி ஆரம்பித்த புதுசுலேயே அது ஒரு எம்எல்ஏவோ தொடர்ந்து தேர்வு செஞ்சாங்களோ ஒரு எம்பியோ அவங்க கைப்பற்றிருக்கலாம், ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் இல்லை. ஏன் இல்லைன்னா மக்கள் வந்து இனவாதம் பேசுகிற, மொத்தத்தில் பிரிவினவாதம் பேசுகிற யாரையுமே ஒத்துக்க மாட்டாங்க. பிஜேபியும் நாம் தமிழரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரே கட்சி தான் எப்போவுமே. அதனால் தமிழ்நாட்டு மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. இது வளர்ச்சின்னுலாம் சொல்ல முடியாது. அவங்க ஆறுதலுக்கு வேணால் சொல்லிக்கலாம். அதிமுக வந்து சிதைஞ்சதால தான் அவங்களுக்கு ஓட்டு கிடச்சிருக்கு. இதான் உண்மை. நன்றி, வணக்கம்.